எல்லாம் ஓஸ் ஓஸ் பஸ்ல போறீங்க. ஓஸ் ஓஸ்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
யார் இந்த பொன்முடி?
மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
விழுப்புரம் மாவட்டம் டி எடையார் கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி பிறந்த எம் ஏ வரலாறு,
என்ன வரலாறு தானே,
எம் ஏ பொது நிர்வாகம், எம் ஏ சமூக அறிவியல், B
M A M A philosophy philosophy.
அவர் தெய்வ சிகாமணி என்கிற பொன்முடி. தனது பெயரை பொன்முடி என மாற்றிக்கொண்டார்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
போட்டியிட வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. முதல் முயற்சியிலேயே வெற்றி. சுகா விழுப்புரத்தில் தொடர் வெற்றி. இரண்டாயிரத்தி
எல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
அதன் பிறகு தனது சட்டமன்றத்தை மாற்றிவிட்டார். துறை ரைடுகளையும் ஏராளமாக பார்த்தவர்.
தனியா தின்னு வாந்தி பேதி வந்து சாக போறடா குர்ரா.
எனக்கு தானே போதும், உனக்கு என்ன?
சொத்து குவிப்பு வழக்கில் சிக்கி பொன்முடி தனது அமைச்சர் பதவியையும் சட்டமன்ற உறுப்பினர் பதவியையும் இழந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
டேய் டேய் சோழமுத்தா போச்சா?